அரசன் ஒருவன் ஞான வேட்கை கொண்டவனாக இருந்தான். வேதாந்த ரகசியங்களை சொல்லக்கூடியவர் யாராவது அந்த நாட்டில் இருக்கிறார்களா என்று அமைச்சரிடம் கேட்டான். அமைச்சர் தீர விசாரித்து புராண உபன்யாசம் செய்யும் பிரசங்கி ஒருவரை வரவழைத்தார். நல்ல சன்மானம் அளிப்பதாக கூறவே பிரசங்கி மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு வந்து தங்கினார். வேதங்கள் உபாங்கங்கள் எல்லாவற்றையும் விவரித்த அவர் இடையிடையே மன்னா புரிந்ததா என்று கேட்பார். நீ புரிந்து கொள் என்பான் மன்னன். தினமும் இதுவேதான் நடைபெற்றது. உயிரின் முடிவு, வாழ்க்கையின் நிலையாமை, பற்றின்மையின் சிறப்பு என பலவற்றையும் இவர் விவரிப்பார். கூடவே மன்னா புரிந்ததா என்பார். அரசனோ நீ புரிந்து கொள் என்பான். மன்னன் சும்மா விளையாட்டுக்கு செய்வதாக எண்ணி இவரும் பேசாமல் இருந்து விடுவார். ஒரு நாள் வேதாந்தி கர்ம வினைகள் பற்றி விளக்கம் கூறிக்கொண்டிருந்தார். ஆசைகள்தான் பிறவிக்கே காரணமாக அமைகின்றன. ஆசை அற்றவன் மட்டுமே பிறவி சக்கரத்தை கடந்து செல்ல முடியும். பொன், பொருள், வீடு, நிலம், ஆடை, ஆபரணம் எதுவானாலும் இவற்றிலிருந்து ஒரே ஒரு குண்டுமணியை கூட எவரும் எடுத்து செல்ல முடியாது. மரணத்துக்கு பின்னர் உயிரின் பயணத்தில் இதில் எதுவும் கூட வராது. வாழ்க்கை என்பதே ஒரு முட்டையை போன்றதுதான். முட்டையை விட்டு வெளிவந்த குஞ்சு அதன் பின் முட்டையை திரும்பி கூட பார்க்காது. அதுபோல் உடற்கூட்டை விட்டு வெளியேறிய உயிர் அதன் பின் உடம்பை திரும்பி கூட பார்க்காது. அப்படியிருக்க நிலையற்ற உலகப் பொருட்கள் மீது மனிதன் ஆசை வைப்பது அறிவீனம் என்ற பண்டிதர், மன்னா புரிந்ததா என்றார். பெருமூச்சு விட்ட மன்னன் நீ புரிந்து கொள் என்றான் அலுப்புடன். அப்போதுதான் பண்டிதருக்கு உரைத்தது. போகங்களில் ஈடுபட்டு சுகமாக இருக்க வேண்டிய மன்னன் ஞான வேட்கையுடன் இருக்கிறான். ஞானத்தை பற்றி உபதேசிக்கும் நாமோ ஆசைகளில் உழன்று கொண்டிருக்கிறோம். சன்மானத்துக்கு ஆசைப்பட்டு புராண விரிவுரை செய்து கொண்டு அரண்மனை பல்லக்கு என சுகங்களில் மூழ்கி மனதுள் இவை இன்னும் கிடைக்காதா என்று ஏங்கியபடி, ஆனால் வாயால் பொருட்களின் நிலையாமை பற்றி உபதேசம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து கொண்டார். அன்றிரவே சொல்லாமல் கொள்ளாமல் அரண்மனையை விட்டு கிளம்பிய அவர் நிஜமாகவே தவம் செய்ய காட்டுக்கு போய்விட்டார். மிக பெரிய ஞானியாக இருந்தவர் வியாசர். வேதங்களை தொகுத்து வேதவியாசர் என்றே புகழ் பெற்றவர். அவரது மகனான சுகபிரம்ம ரிஷி இளம் வயதிலேயே பிரம்ம ஞானம் அடைந்தவர். ஆடைகளையே சுமை என்று கருதி துண்டு துணி கூட இல்லாமல் நிர்வாணமாக திரிந்தவர். ஒருமுறை வியாசர் ஆற்றங்கரையோரம் வந்து கொண்டிருந்தார். அங்கே ஏராளமான பெண்கள் குளித்து கொண்டிருந்தனர். சற்று தொலைவில் தன் மகன் போய்க் கொண்டிருப்பதைக் கண்ட வியாசர் பெண்கள் சங்கடப்பட போகிறார்களே என்றெண்ணி மகனை தடுக்க வேகமாக சென்றார். அதற்குள் சுகமுனிவர் அப்பகுதியை கடந்து சென்று விட்டார். வியாசர் வருவதைக் கண்ட பெண்கள் சட்டென்று எழுந்து இழுத்து போர்த்தி கொண்டு நின்றனர். திகைத்து போன வியாசர், அதோ என் மகன் துணி கூட இல்லாமல் போகிறான். அவனை நீங்கள் பொருட்படுத்தவே இல்லை. நான் காவி உடையுடன் இருக்கிறேன். என்னை கண்டதும் இப்படி பதற்றப்படுகிறீர்களே என்று கேட்டார்.
அதற்கு ஒரு பெண் கூறினாள், ஐயா, அவர் உடையுடன் இருக்கிறாரோ இல்லையோ, அவர் போனபோது எங்களுக்கு எந்த உணர்வும் ஏற்படவில்லை. நீங்கள் வருவதைக் கண்டதும் தான் போர்த்தி மூடிக்கொள்ள தோன்றியது. ஒருவேளை அவர் மனதில்தான் ஆண் என்ற உணர்வே இருந்திருக்காது. அதனால் எங்களுக்கும் பெண் என்ற உணர்வு ஏற்படவில்லையோ என்னவோ. உங்கள் மனதில் நீங்கள் ஆண் என்ற உணர்வு அழுத்தமாக உள்ளது. அதனால் எங்கள் மனதிலும் நாங்கள் பெண்கள் என்ற உணர்வு தோன்றிவிட்டது. அனைத்து வேதங்களையும் அறிந்திருந்தும் தன் மனம் முழுமையாக உணர்வுகளின் பிடியில் இருந்து மீளவில்லை என்று வியாசர் உணர்ந்து கொண்டார். பட்டினத்தாருக்கும் இது போன்ற அனுபவம் நேர்ந்தது. கோடிக்கணக்கான செல்வத்தின் அதிபதியாக இருந்த அவர் அனைத்தையும் ஒரு நொடியில் உதறினார். இடுப்பில் துண்டுடன் வெளியேறிவிட்டார். ஒருமுறை வயல் வரப்பில் படுத்து கொண்டிருந்தார் அவர். அந்த வழியே இரு பெண்கள் தண்ணீர் எடுக்க சென்றனர். பட்டினத்தார் படுத்திருப்பதை கண்ட ஒரு பெண், எப்பேற்பட்ட மகான் இவர், கோடிக்கணக்கான சொத்துக்களை ஒரே வினாடியில் உதறிவிட்டாரே என்றாள். என்ன உதறிவிட்டார்? இன்னும் கூட இவருக்கு தலைக்கு உயரம் கேட்கிறதே, வரப்பு மீது தலையை வைத்தல்லவா இவர் படுத்திருக்கிறார் என்றாள். இதை கேட்ட பட்டினத்தார் சட்டென்று வரப்பிலிருந்து நகர்ந்து போய் தரையில் தலையை வைத்து படுத்தார். திரும்பி வரும்போது இதை பார்த்த அந்த பெண் தன் தோழியிடம், இப்போது என்ன சொல்கிறாய் என்று கேட்டாள் பெருமையுடன். இவரெல்லாம் என்ன துறவி, தன்னை பற்றி யார் என்ன பேசுகிறார்கள் என்று காது கொடுத்து கேட்டு கொண்டிருக்கிறாரே என்றாளாம் அந்த பெண். வாழ்க்கையை முட்டைக்கு ஒப்பிடுகின்றனர் ஆன்மீகவாதிகள். முட்டையை விட்டு வந்த குஞ்சு மீண்டும் முட்டையை திரும்பி கூட பார்ப்பதில்லை. அதுபோல் உடலை விட்டு நீங்கிய பின் ஆன்மா உடம்பை திரும்பி கூட பார்ப்பதில்லை. எனவே உடலின் தேவைகளை விட்டுவிட்டு ஆத்ம நிறைவை தேடு என்கின்றனர். வேதங்களோ பிரபஞ்சமே ஒரு முட்டை என்கின்றன. 20ஆம் நூற்றாண்டில் விஞ்ஞானம் வளர்ந்த பின்னர் இந்த அண்டவெளி முழு முட்டை வடிவில் இராமல் ஓரங்கள் வளைந்து பக்கவாட்டில் சற்று நீண்டு ஓவல் வடிவில் இருப்பதை கண்டுபிடித்தனர். இதற்கு விஞ்ஞானம் பரவளைவு என்று பெயர் சூட்டியது. நமது மெய்ஞானிகள் இதனை அண்டவெளி என்கின்றனர். அண்டம் என்றாலே முட்டை என்றுதான் பொருள். திட வடிவில் முட்டையாக காணப்படும் இதற்கு சூட்சும ரீதியில் முட்டையின் குணங்கள் உண்டு என்கிறது நமது வேதம். முட்டையினுள் கரு இருக்கும். அதனுள் இருக்கும் உணவையும் நீரையும் உண்டு காற்றை அது சுவாசித்து வளரும். அப்படி முழு வளர்ச்சி அடைந்த அந்த குஞ்சு முட்டையை உடைத்து கொண்டு வெளிவரும். அதன் பின் அது முட்டைக்கு திரும்பாது. அதுபோல் இந்த உலகில் பிறந்த மனிதன் முழு ஆன்ம வளர்ச்சி பெறும் வரை இங்கேயே தான் இறந்து இறந்து பிறந்து கொண்டிருப்பான். ஆன்ம வளர்ச்சி பெற்றவனே இதனை உடைத்து கொண்டு வெளியேறுவான். அப்படி வெளியேறிய பின் அவன் மீண்டும் பூமிக்கு திரும்புவதே இல்லை.
எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு புத்தர், சங்கரர், மகாவீரர், இயேசு, ஜாராதுஷ்டிரர் என அபூர்வமாக சிலர் ஆத்ம ஞானம் பெறுகின்றனர். அப்படி முழு வளர்ச்சி எட்டிய குஞ்சுகள் மட்டுமே அண்டவெளி என்னும் இம்முட்டையை உடைத்து கொண்டு வெளியேறுகின்றன. மற்ற கோடான கோடி ஜீவன்கள் இன்னும் முட்டைக்குள் தான் வசித்து கொண்டிருக்கின்றன என்பது வேதங்கள் கூறும் தகவல். பிரபஞ்சம் என்பது முட்டை என்றால் அதனை இட்டு அடைகாக்கும் தாய்க்கோழி அந்த ஆதி பரம்பொருள்தானே. அனைத்தும் அவன் செயல் என்று அமைதியாக இருப்பதும் உயரிய ஞானம்தான்.